உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் என்பது சிம்ம ராசியிலும், உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கன்னி ராசியிலும் வர இருக்கிறது. சிம்ம ராசியிலே பிறந்தவர்கள் உத்திரம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு அஷ்டம் சனியும், இரண்டு மூன்று நான்கு பாதங்களே பிறந்தவர்களுக்கு கண்டக சனியும் நடக்கிறது. கண்டக சனி என்றால் கண்ட சனி என்று பேர் தவறாக உச்சரிக்கிறார்கள். கண்ட சனி அல்ல, கண்டக சனி. கண்டக சனி என்றால் கண்டவர்கள் கண்படுகின்ற சனி என்றுதான் பொருள். ஆக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டவர்கள் கண்படுவார்கள். ஆகவே உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பதுதான் நல்லது. இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். மருத்துவ உதவி அதற்கு தேவை. மருத்துவ உதவியின் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட ஆரம்பத்திலே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் திருமணம் முடிந்தால் உடனடியாக திருமணம் நடத்திவிட வேண்டும். ஏனென்றால் அஷ்டம் சனி கண்டக சனி, உத்திரம் ஒன்றாவது பாதம் அஷ்டம் சனி, ரெண்டு மூணு நான்கு பாதம் கண்டக சனி. எப்படியும் சனியுடைய பார்வை திருஷ்டி பார்வையாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை ஒரு காரியம் நடப்பதற்கு முன்பாக சொன்னால் அது நடக்காமல் போய்விடும். அடுத்து இந்த வருடம் திருமண வாய்ப்புகள் என்பது இந்த வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரை இருக்கிறது. அதற்குள் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே அஷ்டம் சனியுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கும். ஆகவே சிறிது எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெற முடியும். இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிகமாக முதலீட்டை வைத்து கொண்டு சொந்த தொழில் செய்ய வேண்டாம். முதலீடுகள் ஒரு அளவுக்குள் இருப்பதுதான் நல்லது. ஒரு அளவுக்குள் செய்தால் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு நிறைய லோன் கொடுத்து, அதாவது கடனுக்காக கொடுத்து தொழில் செய்தால் கடன் திரும்பி வருவதில் காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி இருக்கும் வரை நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுவும் உத்திரம் மூன்று நான்கு பாதங்களுக்கு, இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு கூட கண்டக சனி இருப்பதனால் எச்சரிக்கை தேவை. அடுத்து இந்த வருடம் உத்தியோகம் செய்பவர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு என்பது காலதாமதமாக கிடைக்கும். ஆரம்பத்தில் கிடைக்காது என்ற சூழ்நிலை உருவாகும். ஆனால் தொடர்ந்து முயற்சிகள் செய்தால் இந்த வருட கடைசியிலே உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைப்பதற்கான, அதாவது பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு தொழில் தேட வேண்டாம். இருக்கின்ற வேலையில் இருக்க வேண்டும். வேறு வேலை தேடுவதை சில காலம் தள்ளி வைப்பது நல்லது. மாணவர்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இல்லாவிட்டால் பெரிய மதிப்பெண்கள் வராது. பெரிய மதிப்பெண்கள் வராவிட்டால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக உத்திரம் நட்சத்திர குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களை கண்டிப்பதை தவிர்ப்பது நல்லது. அவர்கள் அவர்களை கண்டித்தால் தவறான முடிவு எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கண்டிக்க வேண்டாம். அவர்கள் எந்த மதிப்பெண் வாங்கினாலும் கவலைப்படாமல் அடுத்த முறை நன்றாக படிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினால் மட்டுமே போதுமானது.
மாணவர்கள் கூட மற்றவர்களுடன் கலந்து ஆலோசித்து படிப்பதை விட தனியாக படித்தால் ஓரளவு மதிப்பெண்களை பெற முடியும். கலந்து ஆலோசித்து படித்தால் குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் விவசாயிகள் விதை விதைத்தால் நல்ல மகசூல் பெற முடியும். அவர்கள் ஆலோசனை இல்லாமல் நீங்கள் விதை விதைத்தால் பெரிய மகசூல் பெற முடியாது. அரசியல்வாதிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு சிறிது சங்கடமான கஷ்டமான காலமாக இந்த காலம் இருக்கிறது. அது முக்கியமாக மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு, அதுவும் மகம் நட்சத்திரத்திலே பிறந்து பூரட்டாதிலே பிறந்தவர்கள் இந்த வருட ஆரம்பத்திலேயே பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே எச்சரிக்கை இருக்க வேண்டும். அடுத்து இந்த வருடம் அரசியல்வாதிகள், அதாவது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அரசியல்வாதிகள் மற்றவருடன் அணி சேரும் போது அவர்கள் நல்லவர்களாக கெட்டவர்களாக இருந்து தெரிந்து கொண்டு அணி சேர்வதே மிகவும் சிறப்பானது. இல்லாவிட்டால் அணி சேர்ந்தவர்களே உங்களுக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. வயதானவர்கள் வேறு இடங்களுக்கு, அதாவது வெளியிடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையாக செய்ய செல்ல வேண்டும். அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடத்துல செல்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த வருடம் பிரயாணங்களை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். அடுத்த வருடம் நல்ல பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு கூட மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது தொழில்னா உத்தியோகஸ்தர்கள் கூட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலும் எச்சரிக்கையாக வேண்டும். மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. இந்த வருடம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக, உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய மாணவர்களாக நீங்கள் இருந்தீர்களே ஆனால் ஒரு முறை கும்பகோணத்தில் இருக்கின்ற சூரியனார் கோயில் சென்று சூரியனை வழிபாடு செய்துவிட்டு அங்கேயே நவ கிரகங்களுக்கும் வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழில் வளர்ச்சி பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களே ஆனால் கண்டிப்பாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது நல்லது. முக்கியமாக ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கத்திலே தாயாரை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். முக்கியமாக ஸ்ரீரங்கம் தாயார் மிகவும் உத்தமமானது. அங்கே ஸ்ரீரங்கம் தாயார் இருக்கின்ற இடத்திலேயே அது அவருக்கு ஒரு பக்கத்திலே ஸ்தல விருட்சமாக இருக்கிறது, வில்வ மரம் இருக்கிறது. அந்த வில்வ மரத்தை பதினாறு முறை வலம் வந்து அங்கே ஒரு ஐ குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிடமாவது உட்கார்ந்து மகாலட்சுமியை தான தியானம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக நல்ல செல்வ செழிப்பு முன்னேற்றம் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். அதற்குரிய மந்திரம் மிக மிக எளிதானது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நமஹா. இந்த மந்திரம் மிக மிக முக்கியமானது. இதை நீங்கள் பாராயணம் செய்தாலே உத்தரத்தில் பிறந்தவர்கள் அனைத்து நன்மைகளையும் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.
மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். அடுத்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதியாக நம்பலாம்.